பாவமும் வேணும், ஒரு கிரகமும் வேணும். அப்ப உதாரணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பத்தி பேசுவோம். இப்ப நமக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு ஒருத்தங்க கேட்குறாங்க. அப்ப குழந்தை இல்லைங்கும் போது எப்பயுமே ரெண்டு பேருடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை பார்க்கணும். அவருடைய ஜாதகத்தை மாத்திரம் பார்த்துட்டு இருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அந்த அம்மா ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. இப்ப குழந்தை அப்படின்னாலே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருடைய ஜாதகத்தை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா, குழந்தை வேணும்னா நமக்கு குழந்தைய பத்தி பார்க்கணும்னா என்ன பாவத்தை பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம் நமக்கு தெரியும். அடுத்து இந்த புத்திரஸ்தானத்தை பார்த்ததுக்கு அப்புறம் என்ன பார்க்கணும்? புத்தர காரகத்துக்குரிய கிரகம் எது? குரு பகவான். அதை தான். அப்ப ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னா முதல்ல ஒரு பாவம் வேலை செய்யணும், அப்புறம் ஒரு கிரகம் வேலை செய்யணும். இது நீங்க தெரிஞ்சாதான் நீங்க ஜோசியத்தை பத்தியே சொல்ல முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் வந்து உங்களுக்கு இங்க பரிகாரத்தை பத்தி பேசல, எந்த ஒரு பரிகாரத்தை பத்தியும் நான் இங்க கிளாஸஸ் எடுக்கல. பலன் சொல்றது மட்டும்தான் நான் சொல்றேன். ஏன்னா பரிகாரங்கிறத சொல்றதுக்கு நம்ம வேண்டியதில்லை. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேர் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆக பரிகாரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்படின்னா பரிகாரம் இருக்கு. அதெல்லாம் டைம் இருந்தால் பின்னாடி என்னுடைய கிளாஸஸ்ல நேரம் இருக்கும்போது உங்களுக்கு சொல்றேன். அது உங்களுக்கு விருப்பமானால் மட்டும் அதை பத்தி பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம பலன் உரைப்பது எப்படி, அதாவது பலன் சொல்றது எப்படி, அதைத்தான் பார்க்குறோம். அப்ப பா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்க நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா பாவம், கிரகம். ஆக எந்த ஒரு கேள்வி ஒருத்தங்க கேட்டாலும் சரி, உங்களுக்கு பாவ காரகத்துவம் தெரியணும், கிரக காரகத்துவம் தெரியணும். இப்போ அதன் அடிப்படையில தான் நம்ம இங்க ஒரு ஜாதகத்தை எடுத்தா எப்படி பலன் பார்க்கறது. ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நான் இந்த இதை ஞாபகத்தில் வச்சுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த என்னோட அந்த மெத்தட்ல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அந்த பாவமும் அந்த கிரகமும் தொடர்பு கொள்ளணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாதகத்துல யாருடைய ஜாதகத்திலையுமே பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளணும். இதை நீங்க பேசிக்கலா மறந்துடாதீங்க. பதினோராம் பாவம் தொடர்பு இல்லாம நம்ம எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் கூப்பிட்டுருந்தாங்க, எவ்வளவோ பேர் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு இது வரைக்கும் கனெக்ட் ஆனவங்க இருபத்தி நாலு பேர் மட்டும்தான் கனெக்ட் ஆயிருக்காங்க. ஆக என்கிட்ட கேட்டவங்களே எண்பது தொண்ணூறு பேருக்கு மேல கேட்டாங்க. இதுதான் யதார்த்தம். அப்ப இந்த நான் சொல்றது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, அல்லது போர் அடிக்குது போர் அடிக்கல, அது வேற விஷயம். ஆனா என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்றதுக்கும் ஒரு ஜாதகத்துல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு இது இருக்கணும். அப்ப எத்தனை பேருக்கு வர முடியாதவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பதினோராம் இடம் தான் நம்முடைய சின்ன சின்ன ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆகுது. நம்முடைய மனித மனிதனா பிறந்த எல்லாருக்குமே நம்முடைய ஆசைகள், எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள், சக்சஸ்ங்கிற ஒரு வார்த்தை பதினோராம் இடம் வெற்றி.
அது மட்டும் இல்லை, இன்னொரு பாவம் வெற்றி ஆறாம் இடம். இந்த ஆறும் பதினொன்று நம்ம வாழ்க்கையில இருந்தால் மட்டும்தான், ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, சக்சஸ் பதினொன்று ஆறு தான். இதுதான் அவர் கேபியில வளரும் பாவம் வளரா பாவம்னு அவர் சொன்னார். அதையெல்லாம் தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்கணும். அப்ப ஒரு எந்த ஒரு பாவத்துக்குமே அந்த கேள்வி கேட்கும்போது இந்த பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் உங்களுக்கு தெரியணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் நம்ம குரு பெயர்ச்சியை வச்சுக்கிட்டே நம்ம பலன் பார்த்தோம்னா, அந்த குரு பெயர்ச்சியை வச்சுக்கிட்டே பலன் பார்த்தோம்னா உங்களுக்கு சுமாரான பலன் தான். அந்த அடிப்படையில பார்க்கும்போது முதல்ல ஒரு பாவ ஒரு ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அது ரிலேட்டடா உங்களுக்கு சொல்ல தெரியும். இப்போ ஒருத்தவங்க குழந்தை கேட்குறாங்க, எனக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு கேட்டா, குழந்தை முதல்ல எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் அந்த நிகழ்வு நடக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு அவங்க ஜாதகத்துல யோகம் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து எப்படிப்பட்ட காலத்துல நடக்கும், எந்த காலத்துல நடக்கும், ஈவெண்ட், டைம் ஈவெண்ட், இதை நீங்க சொல்ல தெரியணும். இப்போ உதாரணத்துக்கு முதல்ல திருமணத்துல இருந்து வரும். இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்கிறாரு. அப்ப கல்யாணம் நடக்கும்னா அந்த ஜாதகத்தை முதல்ல கையில வச்சுக்கிட்டு முதல்ல திருமணம் நடக்குமா நடக்காதா அந்த ஆணுக்கு. ஒரு ஆண் வந்து கேட்கிறார், மேரேஜ் is promised, அதான் திருமணம் உண்டா இல்லையா? அப்ப திருமணம் நடக்குமா நடக்காதா? நடக்கும்னா எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகணும். இது மூணு நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம ப பார்ட்டிகிட்டே சொல்ல முடியும். அப்போ ஒருத்தருடைய ஜாதகத்துல திருமணம் நடக்கணும்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் என்ன பாவத்தை பார்ப்போம்? ஏழாம் பாவத்தை பார்ப்போம். ஏழு அப்படின்னா மனைவின்னு அர்த்தம். ஒரு ஆணுன்னா அவனுக்கு வரக்கூடிய மனைவி பெண். அப்ப ஏழாம் பாவம் முதல்ல பார்ப்போம். ஆக ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்தோடய டைரக்டா கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா அந்த ஆணுக்கு திருமணம் உண்டு. இங்க தொடர்பு அப்படி கனெக்டடுன்னா ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்துல இருக்கலாம், அல்லது அந்த ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், அல்லது அவர் பதினோராம் இடத்துல இருக்கலாம். இப்போ உதாரண ஒரு ஜாதகத்தை ஏதாவது ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். இப்போ ஒரு மிதுன லக்னக்காரர் இருக்கார். அவருக்கு ஏழாம் பாவம் குரு, அவருக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறதா வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா அந்த ஜாதகனுக்கு திருமணம் உண்டு. அந்த குரு ஏழுல இல்லைங்க, ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படி வச்சுக்கிறோம், கண்டிப்பா திருமணம் உண்டு. அந்த குரு மிதுன லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்கார் மேஷத்துல, அவருக்கு கண்டிப்பா திருமணம் உண்டு. இப்ப நீங்க ஆஸ்பெக்ட் எடுத்துக்கோங்க. சார் நான் பார்வைக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த குரு உங்களுடைய அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்த்தாருன்னு வச்சுங்களேன், அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கலாம், ஏழாம் இடத்தை பார்த்தா பதினோராம் இடத்தை பார்க்கறாருன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு திருமணம் உண்டு. ஃபர்ஸ்ட் இதை டிசைட் பண்ணணும். முதல்ல நாம ஒரு முடிவுக்கு வந்தாதான் மற்றவங்களுக்கு பலன் சொல்ல முடியும். அப்போ ஏழாம் பாவம் ஒரு ஆணுக்கு ஏழாம் இடத்தோட தொடர்பு கொள்ளலாம், ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளணும், பதினோராம் இடத்துல தொடர்பு கொள்ளணும். ஏன் ரெண்டு, ஏன் பதினொன்று? இப்போ ஃபர்ஸ்ட் ஏழு அப்படின்னா ஒரு மிதுன லக்ன ஜாதகருக்கு குரு மனைவி ஸ்தானம் ஏழுல இருந்தா திருமணம். அடுத்து பதினோராம் இடம். எதுக்கு பதினோராம் இடம்? இப்பதான் சொன்னேன், ஆசைகள், அபிலாசைகள், எண்ணங்கள் சித்திக்கிறது. அது பதினொன்னு, பூர்த்தியாவது பதினொன்று. கல்யாணம் ஆனா மாத்திரம் பத்தாது, அந்த மனைவி நம்ம குடும்பத்துக்குள்ள வரணும். எப்பயுமே ரெண்டுங்கிறது குடும்பம். நம்ம குடும்பத்துக்குள் வரக்கூடிய ஒரு புது வரவு. அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், எதுவானாலும் இருக்கலாம், பேரன் பேத்தியா இருக்கலாம், எதுவானாலும். ஆக ரெண்டாம் பாவம் வேலை செய்யணும். இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ரெண்டாம் பாவம் பதினொன்றாம் பாவம் வேலை செய்யணும். அப்ப திருமணத்தை பத்தி ஏழாம் பாவத்தை பார்த்தோம். ஏழாம் இடம் ஏழாம் இடத்தோட டைரக்டா தொடர்பு கொள்ளலாம், ரெண்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளலாம், பதினோராம் இடத்தோட தொடர்பு கொண்டா முதல்ல திருமணம் ஒன்றுன்னு நீங்க முடிவுக்கு வாங்க. ஒருவேளை ஏழாம் இடத்துல இங்க எங்கேயுமே தொடர்பு கொள்ளல, ஏழுல தொடர்பு கொள்ள, பதினொன்னுல தொடர்பு கொள்ள, பார்க்கல வச்சுங்க. ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அவருக்கு திருமணம் உண்டு. ரெண்டாம் அதிபதி பதினோராம் இடத்துல இருந்தாலும் அவருக்கு திருமணம் உண்டு. எப்படியோ ஏழாம் இடம் ரெண்டு பதினொன்னோட தொடர்பு கொள்ளணும், அல்லது ரெண்டாம் பாவம் ரெண்டு ஏழு பதினொன்னோட தொடர்பு கொள்ளணும், அல்லது பதினோராம் இடம் ஏழு ரெண்டு பதினொன்னோட தொடர்பு கொள்ளணும். அப்படி இருந்தால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கண்டிப்பா திருமணம் உண்டு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தான் எப்படிப்பட்ட திருமணம், முதல்ல திருமணம் உண்டா இல்லைன்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் எப்படிப்பட்ட திருமணம், எப்படிப்பட்ட திருமணங்கும் போது இப்போ மேக்சிமம் மெஜாரிட்டி இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, லவ் மேரேஜ் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு லவ் இங்கே தான் நீங்கள் மெயினாக பார்க்கணும். யார் யாரை வேணாலும் லவ் பண்ணலாம், பட் அந்த மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும். சக்ஸஸ் ஆனால் மட்டும் பட்டாது, அவங்க வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்களா அடுத்து பார்க்கணும். இதுக்கு அடுத்து நீங்கள் பார்க்கறது அந்த மேரேஜ் கடைசி வரைக்கும் அவங்களுக்குள்ள பிரிவு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், டிவோர்ஸ் இல்லாமல், செப்பரேஷன் இல்லாமல் அவங்க மேரேஜ் லைஃப் நல்லா இருக்குமான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கான்னு பார்க்கணும். இதையெல்லாம் நீங்கள் சைடு பை சைடாக பார்க்கணும். இதையெல்லாம் எப்படி பார்க்கணுங்கிறது தான் நம்ம அந்த கிரகம் அந்த வீட்டில் எங்கே இருக்கோ அதை வச்சு நம்ம முடிவு பண்ணணும். இப்போ இந்த மிதுன லக்னக்காரருக்கு உதாரணத்துக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தால் அவருக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டுன்னு சொன்னோம். இவருக்கு வந்து அந்த குரு அஞ்சுல இருக்கான்னு வச்சுங்க, சுக்கிரன் வீட்டில் இருக்கான்னு வச்சுங்க. அப்ப சுக்கிரன் வீட்டில் இருந்தாலே அஞ்சாம் இடம் அப்படின்னாலே காதல். அப்ப இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசும்போதும் உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட பாவம் கிரகம் தொடர்பு கொண்டுகிட்டே இருக்கணும். அப்ப திருமணம் ஏழாம் இடம், அந்த திருமணம் நடக்கணும்னா பதினொன்றாம் இடம், அந்த மனைவியோ கணவனோ குடும்பத்துக்குள்ள வரணும்னா ரெண்டாம் இடம். அதனாலதான் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தோட அல்லது ரெண்டாம் இடத்தோட பதினோராம் இடத்தோட தொடர்பு கொண்டால் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கண்டிப்பாக திருமணம் உண்டு. அடுத்து அது எப்படிப்பட்ட திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா அது அரேஞ்சு மேரேஜா அல்லது லவ் மேரேஜ்.
அடுத்து அந்த மன வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜான்னு பார்க்கறதுக்கு இந்த ஏழாம் அதிபதியை அஞ்சாம் இடத்தோட தொடர்பு கொண்டு பதினோராம் இடத்தோட தொடர்பு கொண்டால் கண்டிப்பா அவங்களுக்கு காதல் திருமணம் உண்டு. அஞ்சு தான் லவ் அஃபயர், காதல் விஷயங்கள். ஆக காதல் திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மேரேஜ் கடைசி வரைக்கும் சக்சஸ்ஃபுல் ஆகுமா அப்படிங்கிறதும் அந்த ஜாதகத்திலே இருக்கும். இப்ப இந்த உதாரண ஜாதகத்துக்கு மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு எட்டுல இருக்காருன்னு வச்சுங்க. எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள். அடிப்படையில எட்டுங்கும் போது பிரச்சனை. இந்த குரு எட்டுல இருந்தாலும் எங்க பார்ப்பாரு? ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. இங்க நான் வெறும் கிரகத்தை மட்டும்தான் நான் சொன்னேன். இந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திரத்தினுடைய பலனை தான் அந்த கிரகம் செய்யும். இப்பதான் நம்ம விஷயத்துக்குள்ளேயே வர்றோம். ஆக ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தோட ரெண்டு பதினொன்னோட இருந்தால் திருமணம் உண்டுன்னு பார்த்தா, இந்த ஏழாம் அதிபதி எந்த நட்சத்திரத்துல இருக்கார்? நீங்க எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, நூத்துக்கு நான் யாரையும் குறை சொல்லலை, நிறைய பேர் வெறும் ராசி கட்டத்தை வச்சுக்கிட்டே பலன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது அவங்களுடைய திறமை இல்லை, எப்படியோ அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு நடக்குது, நம்ம அதுக்குள்ள போகல. ஆனா நீங்க சிறந்த ஜோதிடரா வரணும்னா நீங்க என்ன ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நவாம்சமாவது பார்க்கணும். கேபி வந்து என்ன சொன்னாரு? சப்ளாடுன்னு சொன்னாரு. உங்களுக்கு ஏற்கனவே ஞாபகப்படுத்தினேன், மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். சப்ளாடு தான் டிசைடிங் அத்தாரிட்டி. ஆனா நமக்கு சப்ளாடே இல்லை, வெறும் ராசி நவாம்சத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி பார்க்கறது? நான் பார்க்கறது முழுக்க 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 திருக்கணிதம் தான் பார்க்குறேன், வாக்கியம் பார்க்கறது இல்லை. நான் வாக்கியத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் இந்த பிஎஸ்ஐ ரெண்டு குருநாதர் கற்றுக் கொடுத்தது திருக்கணிதம் தான். உலகம் முழுவதும் ஃபாலோ பண்ணக்கூடியது திருக்கணிதம் தான். நான் வாக்கியத்தை குறை சொல்லலை. ஏன் வாக்கியம் பார்க்கக்கூடாது, ஏன் திருக்கணிதம்னா, திருக்கணிதம் தான் அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய பிளானட்ரி பொசிஷனை சொல்லக்கூடியது. நம்ம அதில் தான் அயனாம்சம் பார்க்குறோம், சைடீரியல் டைம் பார்க்குறோம், ரொம்ப அக்யூரஸியான ஒரு விஷயங்களெல்லாம் பார்க்குறோம். நான் ரொம்ப டீப்பாலாம் உங்களுக்கு போகலை, நிறைய கணக்குகள் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதுலேயும் நான் பார்க்குறது கேபி அயனாம்சம் தான் பார்க்குறேன். நீங்களும் குடிஞ்ச கூடிய வரைக்கும் அயனாம்சத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரியும், லகரி அயனாம்சம் இருக்குது, டாக்டர் பி வி ராமனுடைய அயனாம்சம் இருக்குது, கேபி அயனாம்சம் இருக்குது, எங்கள் குருநாதர் பி எஸ் ஐயர் அயனாம்சம் ஃபாலோ பண்ணுவார், இப்படி எல்லாம் இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது கேபி அயனாம்சம். ஏன் இந்த அயனாம்சத்தை எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த அயனாம்சம் தான் ரொம்ப ரொம்ப துல்லியம். நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்றதுக்கு காரணம், ஜோதிடம் பொய் இல்லை. நம்ம ஜோதிடர் பொய், நம்ம படிக்க வந்திருக்கவங்க அதனுடைய சீரியஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் தான். ஒரு நிமிஷம் மாறினாலும் ஜோதிடத்துல லக்னம் மாறிடும், நட்சத்திரம் மாறிடும். இதை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா அதனாலதான் K S Krishnamurthy birth time ரெக்டிஃபிகேஷனுங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்தார், பிறந்த நேரம். இப்போ எல்லாம் நமக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக டெக்னாலஜி வந்துருச்சு, எல்லா ஹாஸ்பிட்டலையும் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதனால் டைம் வந்து பெருசாக டிஃபரன்ஸ் இல்லை. ஆனாலும் கூட நீங்க பிறந்த நேரத்தை சரி பண்ணலைன்னா சரியா வராது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு பிறந்த நேரம் ஒரு நிமிஷம் முன்னாடிச்சுன்னா லக்னம் மாறிடும். நிறைய பாரம்பரியத்துல என்ன சொல்லியிருக்காங்க, லக்ன சந்தியில என்ன ஒரு லக்னம் விழுகுதோ முன் லக்னம் என்னவோ அதை போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்குமே நமக்கு ஆளும் கிரகங்கள் உதவி பண்ணும். ஒருத்தர் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க, என்ன கிழமையில பிறந்திருக்காங்க, என்ன லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு நமக்கு டவுட் வருது அப்படின்னா கிரகங்கள் நமக்கு துணை நிற்கும். இதே தான் நம்முடைய மனித வாழ்க்கையில நமக்கெல்லாம் துணை நிற்கிறதுக்கு கிரகங்கள் தான். அப்படி பார்க்கிற போது நமக்கு நிறைய விஷயங்கள் கிரகங்களே நமக்கு சொல்லும். நம்ம அதுவும் பிரகாரம் போயிட்டே இருந்தாலே அல்ல துல்லியமான பிறந்த நேரம், துல்லியமான கணிதம், குறிப்பா திருக்கணிதத்துல நீங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஜாதகத்தை நீங்க பலன் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப துல்லியமான உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறதா இருந்தாலும் கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ஸ். இதை நீங்க தெரிஞ்சாதான் அந்த பா பாவத்தை பத்தியே பேச முடியும். இப்ப எப்படி திருமணத்தை பத்தி பேசுறோமோ இதே தான் குழந்தை பாக்கியத்தை பத்தி, இதே தான் இங்க நம்ம முக்கியமா பார்க்கறது. ஒரு கிரகம் எந்த வீட்டுல இருக்கோ, திரும்பவும் நான் சொல்றேன், இப்ப நம்ம பலனுக்குள்ள போறோம். போறதுக்கு முன்னாடி ஒரு கிரகம் உங்க ஜாதகத்துல, நீங்க எல்லாம் உங்க ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுங்க, வாய்ப்பு இருந்தா, இல்லை உங்க ரிலேஷன் ஜாதகம், குழந்தைகள் ஜாதகம் எது வேணாலும் எடுத்து வச்சுங்க. ஒரு கிரகம் எங்க இருக்குன்னு பாருங்க, அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பாருங்க, அந்த நட்சத்திரம் சாரம் பெற்ற கிரகம் எங்க இருக்கோ அதுதாங்க உங்களுக்கு தச செய்யும். இதுதாங்க பலன். ஒருத்தருக்கு ஒரு தசாபுக்தி எடுத்துக்கிட்டோம்னா நீங்க பேலன்ஸ் ஷீட்டு போடுறதா, லாப நஷ்ட கணக்கு போடுறதா. அந்த தசை நமக்கு லாபமா இருக்குமா நஷ்டமா இருக்குமா? லாபமா இருந்தா வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நல்லது நடக்கும், கெடுபலன்கள் செய்யறது இருந்தா என்னென்ன கெடுபலன்கள் உண்டு. மொத்தத்துல ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கறதா, பேலன்ஸ் ஷீட் போடுறதா நம்ம வேலை. அப்படி பார்க்குற போது ஒருத்தருக்கு ஒரு தசை நடக்குது, ஒருத்தருக்கு ஒரு சனி திசை நடக்குது. சனி திசை நல்லா இருக்கா அப்படின்னா சனி அவருடைய ஜாதகத்துல, இப்ப பலனுக்கு இப்பதான் வர்றேன், அவருடைய ஜாதகத்துல வாழ்க்கையில ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள்ல இருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவர் ஜெயிச்சிருவார். அது இல்லாம ஜாதகத்துல நான்காம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பாக்கி ஆறு பாவங்கள்ல இருந்தால் வாழ்க்கையில நிறைய ஸ்ட்ரகிள் அனுபவிப்பார், பிரச்சனைகள் அனுபவிப்பார். இதுதாங்க ஜாதகம். இதுதான் ரொம்ப எளிமையான மெத்தட். இப்ப ஏன் இந்த வளரும் பாவம், அதாவது இந்த உபஜய ஸ்தானத்தை கேப்பி எடுத்தார் அப்படிங்கிறதுக்கு நம்ம சார்ட்டை இப்ப சொல்ல போறோம். நீங்க நிறைய பேர் படிச்சிருப்பீங்க காலபுருஷ தத்துவம்னு. நான் இங்க இந்த அந்த வார்த்தையை நான் சொல்றது இல்லை, ஜோடியாக் அப்படிங்கிற வார்த்தையை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம படிச்சதெல்லாம் அப்படிதான் படிச்சிருக்கிறோம். அப்ப ஜோடியாக்குல மேசத்துல இருந்து மீனம் வரைக்கும்.